போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்த மற்றொரு சந்தேக நபர் இன்று உயிரிழந்துள்ளார். குறித்த சந்தேக நபர் தப்பிச் செல்ல முற்பட்ட போது நீரில் மூழ்கி உயிரிழந்ததாக போலீசார் கூறினர். மொரட்டுவை மோதர பகுதியில் போலீஸ் அதிகாரியொருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இந்த சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டிருந்தார்.
இந்த சம்பவம் தொடர்பில் மொரட்டுவ மோதர பகுதியைச் சேர்ந்த 4 சந்தேக நபர்களும் பானந்தூர ரிட்டிகல பகுதியைச் சேர்ந்த ஒரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மேக்சி ப்ராக்டரின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களில் ஒருவர் வழங்கிய தகவலை அடுத்து கான்ஸ்டபிளை கொலை செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட வாள் உள்ளிட்ட ஆயுதங்களை பொல்கொட ஆற்றுக்கு மத்தியிலுள்ள தீவிலிருந்து போலீஸ் குழுவினர் இன்று காலை கண்டுபிடித்துள்ளனர். குறித்த போலீஸ் குழு தீவிலிருந்து திரும்பிய சந்தர்ப்பத்தில் படகில் கைவிலங்குடன் இருந்த சந்தேக நபர் ஆற்றுக்குள் குதித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. லலித் சுசந்த பீரிஸ் என்கின்ற சந்தேக நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் வேளையில் உயிரிழந்திருந்ததை பானந்துர ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அதிகாரி உறுதிப்படுத்தியதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். அத்துடன் சந்தேக நபர் ஆற்றில் குதிக்கும் போது சந்தேக நபரால் ஆற்றுக்குழு தள்ளப்பட்டு காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தர் கவலைக்கிடமான நிலையில் கழுபோவில போதனா வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என கூறி கைது செய்யப்பட்ட ஏனைய சந்தேக நபர்கள் மொரட்டுவ நீதிவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர். இவர்களை இம்மாதம் 13ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
சம்பவத்தில் உயிரிழந்த லலித் சுசந்த பீரிஸின் உறவினர்கள் மொரட்டுவை போலீஸ் நிலையத்திற்கு வருகை தந்ததாக கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊடகவியலாளர் செய்தி சேகரிப்பதற்காக அவ்விடத்திற்கு சென்றார். இதன்போது நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊடகவியலாளரின் கேமராவை மொரட்டுவை போலீசார் கைப்பற்றினர்.
இந்த சம்பவம் தொடர்பாக நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய செய்தியாளர் இந்திக ஸ்ரீ அரவிந்த கல்கிசை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தில் முறைப்பாடு செய்துள்ளார்.
මෝදර මේ මැරිච්ච මේ කට්ටියගේ පවුලේ කට්ටිය ඇවිල්ලා එතන කෑ ගැහුවා.
மோதரவில் உயிரிழந்தவரின் குடும்பத்தினர் அழுது கொண்டு கூக்குரலிட்டனர். நான் விரைவில் கேமராவை எடுத்து அந்த காட்சிகளை பதிவு செய்தேன்.
අඬාගෙන කෑ ගැහුවා. මේ මම ඉගහට කැමරා එක අරගෙන ඒ කට්ටියගේ දර්ශන රූපගත කරා.
போலீஸ் அதிகாரிகள், மகளிர் போலீசார் உட்பட சுமார் 15 போலீஸ் அதிகாரிகள் என் பின்னால் வந்தனர்.
පිටිපස්සෙන් පොලිසියේ 15ක් විතර ආවා නිලධාරීන් හා මේ කාන්තා පොලිස් නිලධාරීන් සිවිල් පිටත් ආවා.
சிவில் உடையில் இருந்தவர்களும் வந்தனர். என்னை தங்களுடன் வருமாறு அழைத்து சென்றனர்.
ඇවිල්ලා එන්න යන් කියලා ඇතුළට මාව එක්කගෙන ගියා.
காட்சிகளை பார்க்க வேண்டும் என்று கூறினார்கள்.
ඇතුළතදී මාව කිව්වා මේවා බලන්න ඕන කියලා.
காட்சிகள் அனைத்தையும் நிச்சயமாக அழிக்க வேண்டும் என்று கூறினர்.
ඊට බලලා කිව්වා මේ ඔක්කොම අනිවාර්යෙන් ඉරේස් කරන්න ඕන.
2 நிமிடம் வரையில் காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருந்தன.
දර්ශන විනාඩි 2ක් වගේ තිබ්බා.
அனைத்தையும் அழித்தனர்.
ඔක්කොම මේ ඉරේස් කෙරුවා.